பல நபர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு இடத்துக்கு வர முடியாததுக்கு காரணம், ஃபினான்ஷியல் ஃப்ரீடத்தை அச்சீவ் பண்ண முடியாததுக்கான காரணம் என்ன அப்படின்னா, பணத்தை பற்றிய அவங்களுடைய தவறான பார்வை, பணத்தை பற்றிய எக்ஸ்ட்ரீம் மென்டாலிட்டிஸ். இதுதான் பல நேரங்களில் அவங்களால வந்து பணத்தை சரியான விதத்தில் பெர்சீவ் பண்ண முடியாததாக மாறிடுது. இந்த வீடியோவில் பணத்தை பற்றிய இந்த தவறான பார்வைகளை நம்ம பார்க்க போகிறோம். ஒரு பேலன்ஸ்டான வியூ அப்படிங்கிறது எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு சரியான விதத்தில் பணத்தை அப்ரோச் பண்ணுறதுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். iTamil அகாடமிக்கு உங்களை வரவேற்கிறேன். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் என்னுடைய பல வீடியோக்களில் முன்னாடியும் சொல்லியிருக்கிறேன், திரும்பவும் நான் சொல்கிறேன். பணம் அப்படிங்கிறது நல்லதும் கிடையாது, பணம் அப்படிங்கிறது கெட்டதும் கிடையாது. பல நபர்கள் பணம் தான் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி பணத்தை ரொம்ப சிறப்பானதாக நினைக்கிறாங்க. இன்னும் ஒரு சில நபர்கள் பணம் அப்படிங்கிறது ரொம்ப மோசமானது அப்படின்னு சொல்லி பணத்தை பார்த்து ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயமா நினைக்கிறாங்க. ஆக்சுவலாக அந்த இரண்டு விதமான எக்ஸ்ட்ரீமான வியூஸில் ஏதோ ஒன்று கூட உங்களுக்கு இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. பணம் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அதுவும் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு விதமான பாதிப்புகளை ஏற்படுத்தும். பணம் ரொம்ப ஆபத்தானது அப்படின்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா, ரொம்ப ஈவிலானது அப்படின்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா அதுவும் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும். ஒரு சரியான பேலன்ஸ்டான பார்வை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, பணம் அப்படிங்கிறது மணி இட்செல்ஃப், அது நல்லதும் கிடையாது கெட்டதும் கிடையாது. பணம் அப்படிங்கிறது நியூட்ரல். இந்த பணம் யாரால் பயன்படுத்தப்படுது, எந்த நோக்கத்திற்காக பயன்படுத்தப்படுது அப்படிங்கிற அடிப்படையில் அது நல்லதுக்கோ கெட்டதுக்கோ பயன்படலாமே தவிர நாம் அந்த நல்லதுக்கோ கெட்டதுக்கோ பணத்தை நம்ம காரணமாக சொல்ல முடியாது அப்படிங்கிறத முதலாவது புரிஞ்சுக்கணும். பணத்தை பற்றி உங்களுடைய பார்வை எப்படி இருக்குது அப்படிங்கிற அடிப்படையில் அடுத்ததாக, ஒருவேளை நீங்கள் வந்து பணத்தை பார்த்து பயப்படக்கூடிய ஒரு நபராக இருக்கலாம், அல்லது பணத்தின் மேல் பேராசை வைத்திருக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கலாம். பணம் அப்படிங்கிறது ரொம்ப மோசமானது, ரொம்ப ஆபத்தானது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கண்ணோட்டம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு பணத்தை பார்த்து பயம் இருக்கும். பணம்தான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கண்ணோட்டம் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா அந்த பணத்தின் மேலே உங்களுக்கு பேராசை இருக்கும். இந்த இரண்டுமே மிக மிக ஆபத்தானது. இந்த பணம் அப்படிங்கிறது ரொம்ப மோசமானது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை உங்களுக்கு இருக்கும்போது இந்த பணம் உங்கள்கிட்ட வந்துச்சுன்னா அது வந்து உங்களை ஒரு மோசமான நபராக மாற்றிடும். அதிகமான பணம் இருந்துச்சு அப்படின்னா நான் ரொம்ப மோசமாக மாறிடுவேன் அப்படிங்கிற மாதிரியான அந்த பயம் உங்களுக்கு இருக்கிறனால உங்களால் சரியான விதத்தில் வந்து அந்த பணத்தை தேட முடியாது, அப்ரோச் பண்ண முடியாது. அதே மாதிரி இந்த கிரீடு, பணத்தை பார்த்தோன்னா பேராசை வந்து உங்களுக்கு இருக்கும்போது அந்த பணம் தான் எல்லாம் அப்படின்னு சொல்லி அதுக்கு பின்னால் ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய நபர்களுடைய பிரச்சனை என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க அந்த பணத்தை அக்குமுலேட் பண்ணுறதுக்கு தான் அதிகமான முக்கியத்துவத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்களே தவிர தங்களுடைய வாழ்க்கையில் மற்ற விஷயங்களுக்கு எந்த ஒரு முக்கியத்துவமும் கொடுக்காம இருப்பாங்க. ஒரு சில நேரத்தில் இந்த பணத்தை பற்றின அதிகமான அந்த பேராசை அப்படிங்கிறது இன்னும் அதிகமாக பணத்தை பெருக்கணும் அப்படிங்கிற அந்த ஆசையினால் தவறான ஒரு சில இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணி மொத்தமாக அவங்க அந்த பணத்தை இழந்து போவதற்கு கூட இந்த பேராசை அப்படிங்கிறது காரணமாக அமையலாம். பணத்துக்கு மேலே உங்களுக்கு பயம் இருந்தது அப்படின்னா உங்களால் பணத்தை சம்பாதிக்கவே முடியாது. பணத்து மேலே பேராசை இருந்தது அப்படின்னா ஒருவேளை நீங்கள் சம்பாதிக்கிற பணத்தை கூட இழந்து போவதற்கு அது காரணமாக அமையலாம். அதனால் இந்த இரண்டு விதமான இதில் எது உங்கள்கிட்ட இருந்தாலும் அதை நீங்கள் மாற்றிக்கிட்டு ஒரு பேலன்ஸ்டான ஒரு மென்டாலிட்டிக்குள்ளே வாங்க. பணத்தை பற்றின அடுத்த எக்ஸ்ட்ரீமான ஒரு பார்வை என்ன அப்படின்னா, பலர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா பணம் தான் அவங்களுக்கு சந்தோஷத்தை கொண்டு வருது அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அதாவது பணம் இருந்தால் தான் சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த பணம் இருந்தனாலே நிம்மதி போயிடும், அவ்வளோதான், பணம் வர வர வந்து மனுஷனுக்கு நிம்மதியே இருக்காது. இந்த மாதிரியான இரண்டு எக்ஸ்ட்ரீமான பார்வை இருக்குது. இந்த இரண்டுலேயுமே வந்து உண்மை இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. முதலாவது, பணம் இருந்தால் தான் சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பணம் வந்து நம்முடைய வாழ்க்கையில் நாம் சந்தோஷமாக இருப்பதற்கு தேவையான பல விதமான பொருட்களை வாங்குறதுக்கோ அல்லது நாம் நினைக்கிற விஷயங்களை அச்சீவ் பண்ணுறதுக்கோ பயனுள்ளதாக இருக்குது. அந்த விதத்தில் வந்து மனுஷனுக்கு வந்து இந்த பணம் அப்படிங்கிறது நமக்கு சந்தோஷம் இருப்பதற்கான ஒரு வாய்ப்பை கொடுக்குது. ஆனால் அதே மாதிரி பணம் அப்படிங்கிறது உங்களுடைய நிம்மதியை இழக்க வச்சிரும் அப்படிங்கிற மாதிரி பார்க்கும்போது ஒரு சில நேரங்களில் பல நபர்கள் இந்த பணத்தை சம்பாதிக்க சம்பாதிக்க அதிகமான பணம் அவங்ககிட்ட வரும் பொழுது, ஐயோ இந்த பணத்தை நாம் இழந்துருவோமோ, இந்த பணத்தை நம்ம பாதுகாக்கணுமே, ஒருவேளை அந்த பணத்தை நம்மகிட்ட யாராவது திருடிட்டு போயிடுவாங்களோ இப்படிங்கிற மாதிரியான அந்த மாதிரியான பயங்கள் கூட பல நேரங்களில் அவங்க அந்த நிம்மதியை இழப்பதற்கும் காரணமாக அமையுது. இன்னும் ஒரு சில நபர்கள் பணத்துக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுத்து உண்மையான உறவுகளை கூட இழந்துட்டு நிற்கும் போது அதுவும் அவங்களுடைய வாழ்க்கையில் அதிகமான ஸ்ட்ரெஸ்ஸை உண்டாக்குது. நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, பணத்தை எந்த விதத்தில் சரியானபடி நாம் வந்து நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற மகிழ்ச்சியை அதிகமாக்குறதுக்கு பயன்படுத்தணும், எப்படி பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத நாம் புரிஞ்சு வச்சுருந்தோம் அப்படின்னா நாம் வந்து இந்த பணம் தான் நம்மளுக்கு சந்தோஷத்தை கொடுக்குது அப்படிங்கிற அந்த பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து வெளியே வரலாம். ஒரு மனுஷனுக்கு வந்து பணம் மட்டுமே வந்து சந்தோஷத்தை கொடுக்கக்கூடாது. அதாவது அந்த பணத்தை பார்த்து என்கிட்ட இவ்வளோ பணம் இருக்குது அப்படின்னு சொல்லி நினச்சி ஒரு மனுஷன் சந்தோஷப்படுவான் அப்படின்னா அது வந்து உண்மையிலேயே சந்தோஷம் கிடையாது. அது பணத்துக்கு மேலே இருக்கக்கூடிய அவங்களுடைய இந்த பேராசை தான் இந்த மாதிரி ஒரு சந்தோஷமாக வெளிப்படுது. அது சரியான சந்தோஷம் கிடையாது. ஆனால் அதற்கு பதிலாக அவங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த பணத்தை வைத்து அவங்க சரியான விதத்தில் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பை பில்ட் பண்ணுறதுக்கோ அல்லது சரியான விதத்தில் அந்த பணத்தை பயனுள்ளதாக மாற்றி தனக்கும் மற்றவர்களுக்கும் பயன்படக்கூடிய ஒரு விஷயமா அவங்க மாற்றுவாங்க அப்படின்னா அது ஒரு உண்மையான சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பணம் அப்படிங்கிறது ஒரு சரியான நல்ல ரிலேஷன்ஷிப்பை கட்டமைக்கிறதுக்கு தானே தவிர ரிலேஷன்ஷிப்பை ஒதுக்கிக்கிட்டு இந்த உலகத்தில் முக்கியமான அந்த விஷயங்களை நாம் புறக்கணிச்சிட்டு ஓடுறதுக்கான ஒரு விஷயம் இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நாம் வந்து பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து நாம் வந்து முழுவதுமாக பணத்தை சார்ந்து இருக்க மாட்டோம். அதே மாதிரி பணத்தை இழந்துருவோமோ அப்படின்னு சொல்லி பயப்படுவதற்கான அடிப்படையான காரணமும் கூட கிரீடினஸ் தான், அதன் மேலே இருக்கக்கூடிய பேராசை தான். உண்மையிலேயே சரியான விதத்தில் அந்த பணம் சம்பாதிக்கப்பட்டு சரியான விதத்தில் இந்த காலகட்டங்களில் பாதுகாக்கப்படுமானால் அப்படி ஒன்றும் யாரும் அந்த பணத்தை பிடுங்கிட்டு போயிட முடியாது, எடுத்துகிட்டு போயிட முடியாது அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும்.
ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது பல நபர்கள் வந்து இந்த பணம் அப்படிங்கிறது தங்களுக்கு ஃபினான்ஷியல் ஃப்ரீடத்தை கொடுக்குது. ஒரு கம்ப்ளீட் ஃப்ரீடம், பணம் மட்டும் நம்மக்கிட்ட இருந்துச்சுன்னா போதும், நமக்கு வந்து ஃபுல் ஃப்ரீடம் இருக்குது, அவ்வளோதான், நம்மளை யாரும் எதுவும் செய்ய முடியாது, அந்த மாதிரியான ஒரு மனநிலை இருக்குது. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா பணம் வந்து உங்களை அடிமையாக மாற்றிடும். எந்த அளவுக்கு நீங்கள் பணத்தை அதிகமாக நீங்கள் சம்பாதிக்கிறீங்களோ நீங்கள் வந்து அதுக்கு அடிமையாக போயிடுவீங்க அப்படிங்கிற மாதிரியான பார்வையும் கூட இருக்குது. இது ரெண்டு எக்ஸ்ட்ரீமான பார்வை. உண்மையிலேயே உங்ககிட்ட போதுமான ஒரு பணம் இருக்கும்போது பணம் உங்களுக்கு ஒரு சரியான ஒரு ஃப்ரீடத்தை கொடுக்குது. அதாவது நீங்கள் ஒரு சில விஷயங்களை தேர்ந்தெடுத்து கொள்வதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்குது. நீங்கள் என்ன விஷயத்தை செய்யணும்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அதை செய்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்குது. நீங்கள் எந்த நேரத்தில் ஒரு விஷயத்தை செய்யணும்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அந்த நேரத்தில் அந்த விஷயத்தை செய்கிறதுக்கும், ஒருவேளை நீங்கள் ஓய்வெடுக்கணும்னு சொல்லி நினைக்கக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு ஓய்வெடுப்பதற்கான வாய்ப்புகள், இது எல்லாமே உங்கள்கிட்ட தேவையான ஒரு பணம் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரியான வாய்ப்புகளை வந்து பணம் வந்து உங்களுக்கு வழங்குது. ஆனால் அதே நேரத்தில் பணம் மட்டும் நம்மக்கிட்ட இருந்துச்சுன்னா போதும், நம்மளை வந்து யாரும் எதுவும் செய்ய முடியாது, நம்மக்கிட்ட ஒரு அப்சல்யூட்டான ஒரு ஃப்ரீடம் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அப்படி ஒன்றும் கிடையவே கிடையாது. அது வந்து ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் கிடையாது. உண்மையிலேயே ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் இருக்குது அப்படின்னு சொல்லி எந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டிஸுமே இல்லாமல், எந்த ஒரு பொறுப்புமே இல்லாமல் அப்படின்னு சொல்லி யாருமே இருக்க முடியாது. ஒரு சரியான விதத்தில் அந்த ஃபினான்ஷியல் ஃப்ரீடத்தை வந்து நீங்கள் தொடர்ந்து மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கணும் அப்படின்னா ஒரு சில பொறுப்புகளை நீங்கள் தொடர்ந்து செய்து கொண்டு தான் இருக்கணும். ஒரு சில விஷயங்களை நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். ஆனால் அதே நேரத்தில் உங்ககிட்ட பணம் நிறைய இருந்துச்சு அப்படின்னா அது வந்து உங்களை அடிமையாக மாற்றிடும். அது வந்து என்ன சொல்லுதோ அதுக்கேற்ற மாதிரி தான் நீங்கள் செயல்படணும் அப்படிங்கிற மாதிரி போகணுமான்னா கண்டிப்பாக அப்படியும் கிடையாது. நம்ம சரியான விதத்தில் சரியான முடிவுகளை எடுத்து சரியான விதத்தில் நாம் நம்மக்கிட்ட இருக்கிற பணத்தை மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நாம் பணத்துக்கு அடிமையாக போக வேண்டிய அவசியம் இல்லை. அதற்கு மாறாக பணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சரியான விஷயங்களை நம்முடைய வாழ்க்கையில் செய்வதற்கான ஒரு நல்ல டூலாக அதை பயன்படுத்தி கொள்ளலாம். இன்னொரு விதத்தில் சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் பணத்தை சம்பாதிக்கிறவங்க அந்த பணத்தை சரியான விதத்தில் பயன்படுத்தவும் செஞ்சிங்கன்னா, சரியான காரியங்களுக்கு சரியான விஷயங்களுக்கு அதை செலவு பண்ணவும் செஞ்சிங்க அப்படின்னா நீங்கள் சரியான விதத்தில் பணத்தை மேனேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஆனால் நீங்கள் பணத்தை சம்பாதிக்க மட்டும் செஞ்சு அதை பயன்படுத்தாமலே அல்லது எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லி தெரியாமலே நீங்கள் இருந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா பணத்தை சம்பாதிக்கிறது மட்டும்தான் குறிக்கோளாக இருக்குது, அதை தவிர அதுக்கு அடுத்ததாக என்ன செய்யணும்னு சொல்லி தெரியல அப்படின்னா நீங்கள் பணத்துக்கு அடிமையாக மாறிடுவீங்க. ஸோ சிம்பிளாக புரிஞ்சுக்கோங்க, பணத்தை பயன்படுத்த தெரிஞ்சவங்களுக்கு தான் பணம் ஃபினான்ஷியல் ஃப்ரீடத்தை கொடுக்கும். இது வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்துட்டீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குதுன்னு சொல்லி அர்த்தம். அப்படின்னா என்னோடய சேனலில் இருக்கிற மற்ற வீடியோஸும் உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கண்டினியூ பண்ணலாம். பணத்தை பற்றிய பார்வையில் உறவுகள், ரிலேஷன்ஷிப் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது இதுலேயும் வந்து ரெண்டு எக்ஸ்ட்ரீமான பார்வைகள் இருக்குது.
முதலாவது, பணம் இருந்தால் தான் நம்மளால் வந்து உறவுகளை சம்பாதிக்க முடியும். பணம் இருந்தால் தான் நல்ல உறவுகள் நமக்கு கிடைப்பாங்க. பணம் இருந்தால் தான் நம்ம சொந்தக்காரங்களாம் நம்மளை தேடி வருவாங்க. பணம் இருந்தால் தான் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு கிடைப்பாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா, பணம் இருந்துச்சு அப்படின்னா எல்லாமே வந்து மோசமான ஆட்கள் தான் நம்மக்கிட்ட வருவாங்க. பணம் வந்துச்சுனாலே நம்மளை சுற்றி சுற்றி வந்து இந்த மோசமான நபர்கள், மோசமான ஃப்ரெண்ட்ஷிப் மட்டும்தான் நம்மளுக்கு கிடைக்கும். பணம் இருந்துச்சுன்னா நல்ல ஃப்ரெண்ட்ஸே நம்மளுக்கு கிடைக்க மாட்டாங்க, நல்ல உறவுகளே நம்மளை தேடி வரமாட்டாங்க அப்படிங்கிற இரண்டு விதமான பார்வைகள் இருக்குது. இந்த இரண்டு விதமான பார்வையிலையும் கொஞ்சம் உண்மைகள் இருக்க தான் செய்யுது. முதலாவது, பணம் இருக்குது அப்படிங்கும்போது நமக்கு வந்து அந்த ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அஃப்கோர்ஸ் நாம் வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது நாம் ஒரு சில விஷயங்களை செய்யணும். அப்படி ஒரு சில விஷயங்களை செய்யணும் அப்படின்னா நமக்கு அதை செய்கிறதுக்கான பணம் அப்படிங்கிறது தேவையாக இருக்குது. ஏன்னா எந்த ஒரு விஷயத்தை இந்த உலகத்தில் செய்யணும் அப்படின்னாலும் அதற்கு பணம் வந்து ஒரு அடிப்படை தேவை தானே. அதனால் அந்த பணம் இருக்கும் பொழுது நமக்கு பொதுவாக நல்ல நண்பர்கள், நல்ல ரிலேஷன்ஷிப் அப்படின்னாலும் கூட அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கான அல்லது அவங்கள போய் சந்திக்கிறதுக்கான, அவங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்கறதுக்கான இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நம்ம செய்யும்போது ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பை, நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை பல நபர்களிடத்தில் நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியும் அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி பணம் இருந்துச்சு அப்படின்னா அந்த பணத்தை மட்டும் குறிவைத்து வரக்கூடிய ஒரு சில உறவுகள், அந்த பணத்தை மட்டும் குறிவச்சு வரக்கூடிய பணம் இருக்கிறவங்கள பார்த்து தங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை டெவலப் பண்ணி கொடுக்கக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு சில நபர்களும் இருக்கிறாங்க அப்படின்னா எஸ், இருக்க தான் செய்கிறாங்க, இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம சொல்ல முடியாது. அப்போ இந்த விஷயத்தில் நாம் என்ன செய்கிறது? இப்போ இந்த விஷயத்தில் நாம தான் கவனமாக இருக்கணும். எப்போவுமே வந்து ஒரு உண்மையான ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது, ஒரு உண்மையான ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறது நம்பிக்கையினுடைய அடிப்படையில், ட்ரஸ்டினுடைய அடிப்படையில், ஒரு மியூச்சுவல் ரெஸ்பெக்டினுடைய அடிப்படையில், ஒருத்தர் மேல் இருக்கக்கூடிய அந்த அன்பினுடைய அடிப்படையில் உண்டாகிறது தான் உண்மையான ரிலேஷன்ஷிப். பணம் அப்படிங்கிறது அதை உண்டாக்குவதற்கான ஒரு டூலாக இருக்கலாம், பயன்படுத்தப்படலாம். ஆனால் கண்டிப்பாக பணம் இருந்தால் மட்டும்தான் இப்படிப்பட்ட உண்மையான ரிலேஷன்ஷிப் உண்டாகும் அப்படின்னு சொல்லி கிடையாது. பணம் இல்லைனாலும் நம்மளால் உண்மையான ஒரு அர்த்தமுள்ள நல்ல உறவுகளை ஏற்படுத்தி கொள்ளத்தான் முடியும். ஆனால் அதே நேரத்தில் பணம் இருக்கும் பொழுது அந்த பணத்தை மட்டும் குறிவச்சு வரக்கூடிய ஒரு சில உறவுகள் இருக்க தான் செய்யும். நாம் கவனமாக இருப்போமானால் யார் வந்து சரியான விதத்தில் வந்து நம்மளை அப்ரோச் பண்ணுறாங்க, யார் தவறான காரணங்களுக்காக நம்மக்கிட்ட வராங்க அப்படிங்கிறத நம்மளால் ரொம்ப ஈஸியாகவே ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி கவனமாக ஐடென்டிஃபை பண்ணி நீங்கள் சரியான உறவுகளை நீங்கள் தக்க வைத்துக் கொள்ளுங்கள். தவறான இப்படிப்பட்ட உறவுகள் ஃபார்ம் ஆகாமல் அதிலிருந்து நீங்கள் விலகி இருக்கவும் உங்களால் முடியும். ஒரு சில பேர் பணத்தை வெற்றிக்கான அடையாளமாக பார்க்குறாங்க. இன்னொரு சில பேர் பணத்தை பேராசைக்கான அடையாளமாக பார்க்குறாங்க. அதாவது ஒரு சில பேர் தங்கள்கிட்ட பணம் இருந்தால் தான் அவர்கள் தங்களை வெற்றியடைந்த நபர்களாக நினைக்கிறாங்க. இன்னும் ஒரு சில பேர் வெற்றியடைந்திருக்கிற அல்லது அதிகமான பணம் இருக்கிற நபர்களை பார்த்து இவங்க வந்து பேராசை இருக்கிறனால தான் இவங்க பணக்காரங்களாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு எக்ஸ்ட்ரீமான வியூஸ்.
இதில் பணம் அப்படிங்கிறது வெற்றிக்கான அடையாளமாக இருக்கலாம், அல்லது பணம் அப்படிங்கிறது நாம் வெற்றி அடைந்திருக்கிறோம் அப்படிங்கிறதான ரிசல்ட்டாக இருக்கலாம். ஆனால் பணமே வெற்றி கிடையாது அப்படிங்கிறத நாம் புரிந்து கொள்ளணும். அதே மாதிரி ஒருத்தர்ட்ட அதிகமாக பணம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து பணத்தின் மேலே பேராசை இருக்கிறனால தான் அவங்க பணக்காரங்களாக இருக்கிறாங்க, அவங்க ரொம்ப கிரீடியாக இருக்கிறாங்க, அதனால தான் அவங்ககிட்ட நிறைய பணம் இருக்குது அப்படிங்கிற அந்த பார்வையும் கூட மிக மிக தவறானது. பணம் நிறைய வைத்திருக்கிற எல்லாருமே பணத்தின் மேலே பேராசை உடையவர்கள் அல்ல. ஒருத்தர்கிட்ட பணம் அதிகமாக இருக்குது அப்படின்னா அதுக்கு காரணம் அவங்களுடைய கடின உழைப்பாக இருக்கலாம், அவங்களுடைய வாழ்க்கையில் சரியான நேரத்தில் எடுத்த சரியான முடிவுகளாக இருக்கலாம், அவங்க அந்த பணத்தை சரியான விதத்தில் முதலீடு செய்து அந்த பணத்தை அவங்க பெருக்கினதாக இருக்கலாம். அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்க சரியாக செய்த ஏதோ ஒன்று தொடர்ந்து அவங்களுடைய வாழ்க்கையில் பணம் வந்து ஃப்ளோ ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பாக அமைந்திருக்குது. அது வந்து அந்த வெற்றியினுடைய ஒரு அடையாளம் தானே தவிர அந்த பணமே வந்து வெற்றி கிடையாது. அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்க எடுத்த ஏதோ ஒரு சரியான முடிவு தொடர்ந்து அந்த பணம் வந்து அவங்களுடைய வாழ்க்கைக்குள்ளே ஃப்ளோ ஆகிறதுக்கான ஒரு காரணமாக அமைஞ்சிருக்குது. ஒரு முக்கியமான விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்களை சரியாக செஞ்சு நீங்கள் சரியான விதத்தில் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே போயிட்டீங்க, உங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு ஸ்டெடி ஃப்ளோ பணம் உள்ளே வர ஆரம்பிச்சு அப்படின்னா அதுக்கப்புறமா நீங்களே நினச்சா கூட அந்த ஃப்ளோ வந்து தடுக்க முடியாது. அதுதான் உண்மை. அதனால் பணமே வெற்றி கிடையாது. பணம் வெற்றிக்கான அடையாளம். பணம் இருக்கிறவங்க எல்லாருமே பேராசைக்காரர்கள் அல்ல. நீங்களும் சரியான விதத்தில் முயற்சி எடுத்து சரியான முடிவுகளை எடுப்பீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையிலையும் அந்த இடத்துக்கு போக முடியும். அதே மாதிரி பணத்தை பற்றின இன்னும் எக்ஸ்ட்ரீமான இரண்டு பார்வைகள் என்ன அப்படின்னா, பணம் இருந்தால் தான் உங்களுக்கு ரெஸ்பெக்ட் கிடைக்கும், பணம் இருந்தால் தான் வந்து நீங்கள் ஒரு இடத்துக்கு போனால் மக்கள் மதிப்பாங்க அப்படிங்கிறது ஒன்று. அடுத்தது, பணம் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அதிகமான எதிரிகள் தான் கிடைப்பாங்க, உங்களுக்கு பணம் அதிகமாக அதிகமாக உங்களுடைய எனிமிகளும் அதிகமாயிருவாங்க அப்படிங்கிற இரண்டு பார்வைகள் இருக்குது. இந்த இரண்டு பார்வைகளுமே ஓரளவு உண்மை இருக்குது. ஏன்னா நம்ம ஒரு சில இடத்துக்கு போகும்போது ஒரு சோஷியல் கேதரிங்கில் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக கொஞ்சம் பணம் இருக்கக்கூடிய நபர்கள் வரும்பொழுது அவங்களுக்கு வந்து அந்த இடங்களில் ஒரு ரெஸ்பெக்ட் அதிகமாக கிடைக்கிறத நம்ம பார்க்குறோம். மக்கள் வந்து அவங்களுக்கு அதிகமான மதிப்பு கொடுக்கறத நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி பணம் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு எதிரிகளும் ஒரு சில நேரங்களில் அதிகமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது நம்ம பார்க்குறோம். நீங்கள் மேலோட்டமாக பார்க்கும்போது உங்களுக்கு இது சரியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் உண்மை என்ன அப்படின்னா, ஒரு நபரிடத்துல பணம் இருக்குது அப்படிங்கிற ஒரே காரணத்திற்காக அவர் வந்து பொது இடங்களில் மதிக்கப்படுவதில்லை. பணம் இருக்கிற எல்லா நபர்களுக்கும் இந்த ரெஸ்பெக்ட் கிடைக்காது. நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்க அப்படின்னா யார் வந்து மக்களிடத்துல சரியான விதத்தில் பழகுறாங்களோ, யார் சரியான விதத்தில் உறவுகளை வந்து மெயின்டைன் பண்ணிக்கிறாங்களோ, யார் வந்து பல மக்களுக்கு பல நன்மைகளை செய்கிறாங்களோ அப்படிப்பட்ட நபர்கள், அதாவது தங்களுக்கு பணம் இருக்குது ஆனாலும் அந்த பணத்தை வைத்து மக்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் அவங்க அதை பயன்படுத்தக்கூடிய அந்த நபர்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பொது இடத்துக்கு போகும்போது அவங்களுக்கு வந்து அப்படிப்பட்ட இடங்கள்ல ஒரு நல்ல மரியாதை கிடைக்கும். வெறுமனே பணத்தை மட்டும் சேர்த்து வச்சுட்டு மக்களுக்கு வந்து எந்த விதத்துலையும் எந்த ஒரு பயனுமே இல்லாமல் தனக்காக மட்டுமே வைத்து கொண்டு இருக்கிற எந்த ஒரு நபரையும் பொது இடங்களில் மக்கள் வந்து ரெஸ்பெக்ட் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அதே மாதிரி எதிரிகள் அப்படின்னு சொல்லி பார்த்தாலும் பொதுவாக நேர்மையாக சம்பாதிச்சு நல்லா வசதியாக வந்திருப்பாங்கல்ல, அப்படிப்பட்ட நபர்களுக்கு எந்த விதமான எதிரிகளும் இருப்பதில்லை. ஏன்னா அவங்க உழைச்சிருக்கிறாங்க, அவங்களோட கையினுடைய உழைப்புனால அவங்க வந்து அந்த பணத்தை சம்பாதிச்சிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட நேரத்தில் வந்து நேர்மையாக செய்யும்போது எந்த அளவில் பெரிய அளவில் வந்து உங்களுக்கு எதிரிகள் இருப்பதில்லை. தவறான விதத்தில் பணம் சம்பாதிப்பாங்க இல்லையா, அப்படிப்பட்ட நபர்களுக்கு மற்றவங்களுடைய உழைப்பில் கை வச்சு அல்லது மற்றவங்களுடைய வளர்ச்சியை கை வச்சு அதில் பயன்படுத்தி வளர்ந்து கொள்ளக்கூடிய இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் பொதுவாக வந்து எதிரிகள் உண்டாவாங்களே தவிர நேர்மையாக உழைச்சி கஷ்டப்பட்டு உயர்ற நபர்களுக்கு வந்து எதிரிகள் இருக்க மாட்டாங்க. அதனால் பணம் இருந்தாலும் இல்லாட்டாலும் நம்மளுடைய செயல்பாடுகள் தான் நம்மளுக்கு ரெஸ்பெக்டை கொண்டு வருது. அதே மாதிரி சரியான விதத்தில் சம்பாதிக்காமல் தவறான விதத்தில் சம்பாதிச்சாதான் உங்களுக்கு அது எதிரிகளை சம்பாதிச்சு கொடுக்குது. ஸோ அதனால் எப்போவுமே ஒரு ப்ராக்டிக்கலான ஒரு வியூக்குள்ளே வாங்க. பணம் தான் எல்லாம் அப்படிங்கிற அந்த இடத்துக்குள்ளே போகாதீங்க. பணம் ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற இந்த எக்ஸ்ட்ரீமுக்குள்ளேயும் போகாதீங்க. பணம் அப்படிங்கிறது ஒரு ப்ராக்டிக்கலான ஒரு நீடு. இந்த உலகத்தில் நாம் பல விஷயங்களை செய்கிறதுக்கு நமக்கு தேவையான ஒரு டூல் அப்படிங்கிறத மறந்து போகாதீங்க. இந்த வீடியோவில் பார்த்த இந்த விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோவை உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஒன்று நினச்சிங்க அப்படின்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் friends. Thank you. God bless you.